ஏய் வாவ் சூப்பர்! இவ்வளோ பொருளா? நான் நினைக்கவே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமாங்க, என்னோடய கணவரும் என்னோடய குழந்தையும் மலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க. வரும்போதே காலையில் வந்துட்டிங்களான்னு கூட கேட்கல. ஃபோனை தூக்கி வச்சுட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய பையன் ஒரே கடுப்பு, ஐயோ இப்போ கூட வீடியோவா அப்படின்னு பல்ல கடிக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறமா தேங்காய் உடச்சிட்டு விளக்கு போட்டுட்டு தான் வந்தாங்க வெளியில். அதுக்கப்புறம் வீட்டிலே வந்து விளக்கேற்றிட்டாங்க. வந்ததும் வராதம்மா நான் டீ சாப்பிட்றீங்களா இல்லையா என்ன வேணும்னு கூட கேட்கல. முதல்ல போய் சின்ன பிள்ளைங்க வந்து ஆசைப்பட்டு போய் அந்த பேக்லாம் வந்து அப்பா அம்மா ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா பார்ப்பாங்களே, என்ன மாதிரி திங்ஸு ஸ்நாக்ஸு எதுவும் வாங்கிட்டு வந்திருக்காங்களா அந்த மாதிரி நானும் வேகமாக ஓடி போய் அப்படியே வச்சுட்டு குழந்தைக்கு காஃபி கூட கொடுக்கல. வேகமாக போய் பேக்கை ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு. எனக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா பஞ்சாமிர்தம் ஒரு 4 டப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பழனி பஞ்சாமிர்தம் அப்படின்னாவே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக வந்து நேந்திரம் சிப்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. போன வருஷம்லாம் 1 கிலோவுக்கு மேலே வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த வருஷம் வந்து கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளம் ஆச்சு, அரை கிலோ மட்டும்தான் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்ததாக வந்து அல்வா, இருட்டுக்கடை அல்வா சூப்பராக இருக்குங்க அங்கே அல்வா. எனக்கு அல்வாவே அவ்வளோவா பிடிக்காது, ஆனால் இந்த அல்வா ரொம்ப பிடிக்கும். வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னா அதில் ஒரு எண்ணெய் வந்து எப்படி தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு ஒரு மாதிரி அழுகி போனா இருக்கும்ல அந்த மாதிரி ஸ்மெல்லு வந்ததுங்க. பார்க்கும்போது சாப்பிடும்போது வேறு வேறு அல்வா காட்டினாங்களாம். ஆனால் நமக்கு வைக்கும்போது பேக்கிங் பண்ணும்போது வேறு அல்வா கொடுத்துருக்காங்க. நல்லாவே இல்லைங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்து. அடுத்ததாக வந்து இது வந்து உலர் திராட்சை, கருப்பு திராட்சை, வெள்ளை திராட்சை. இது வந்து பாப்பாக்காக இது வாங்கியிருக்காங்க. இது என்னது என்ன பட்டன்னு தெரில, குங்குமப்பூவா என்னன்னு தெரில, அதை வேற கேட்கவே இல்லை. அடுத்ததாக வந்து கொல்லிமலையில் போய் எப்போயுமே வந்து சீரகம் சோம்பு அதெல்லாம் செட்டு வாங்கிட்டு வந்துடுவாங்க. எப்பயும் அரை செட்டு வாங்குவோம். இந்த தடவை வந்து சொல்லிவிட்டேன் போதும் கால் செட்டு வாங்கிட்டு வாங்க, ஏன்னா பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது. இது ஒரு வருஷத்துக்கு இதுவே போதுங்க, கொஞ்சம் கொஞ்சம் தாளிக்க போகிறோம், இது எதுக்கு அப்புறம் உளுத்து வேஸ்ட்டாக போயிடுது, புழு வச்சு பூச்சி வச்சு போயிடுது. அதனால் கால் செட்டு மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இருக்க இருக்க வருஷம் வருஷம் 100 ரூபா 50 ரூபா கூட போய்கிட்டே இருக்குங்க விலைவாசிகள். இது வந்து ஊட்டி டீ தூளுங்க, நல்லா இருக்குங்க. எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்பவும் போனால் அங்கே வாங்கிட்டு வருவாங்க. விலையும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். என்ன இது எல்லாத்தையும் மலையிலேருந்து தூக்கிக்கிட்டு வந்து இறங்குறது தான் கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் அவ்வளோவா வாங்க மாட்டாங்க. இந்த ஜூஸ் எல்லாம் நாங்கள் வந்து எங்களோட இதில் வந்து கொடுத்தோம். எப்போயுமே வருஷம் வருஷம் பிஸ்கட் கொடுப்போம். இந்த வருஷம் வந்து ஜூஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லா சாமிகளுக்கும் ஒரு 30 சாமிக்கு கொடுத்தோம். இது வந்து என்னென்னா பேரிச்சம்பழம், அப்புறம் இந்த இனிப்பு கற்கண்டு இருக்கு இல்லையா, அது வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்ததாக வந்து அவங்க பொண்ணுக்கு தாங்க எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. முன்னாடிலாம் எனக்கு வாங்கிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்களா அவங்களுக்கு பொண்ணு வந்தோன்னா அவங்க பொண்ணுக்கு தான் வளையல், பாசி, கிளிப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்குன்னு என்ன தெரியுமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க? கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. அந்த கிளாஸ் வளையல் தாங்க எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 3 வருஷமாக எனக்கு வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. 3 வருஷமே எனக்கு பத்தாமல் போயிடுது. யாராவது குழந்தைங்களுக்கு யாருக்காவது கொடுத்துருவேன், இல்லைன்னா என்கிட்ட டியூஷன் படித்த பசங்களுக்கு ஏதாவது பர்த்டே ஏதாவது கிஃப்ட்டு அந்த மாதிரி கொடுத்துருவேன், கிஃப்டாக கொடுத்துருவேன். இப்போ இந்த வருஷமும் சரி கொஞ்சம் பெருசாக தானே இருக்கே அப்படின்னு நினச்சேன். இது மகளுக்கு மஸ்காராலாம் வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்கள், கிளிப்பு. சரி கொஞ்சம் பெருசாக தானே இருக்குது, நமக்கு கொஞ்சம் சரியாக வரும் அப்படின்னு பார்த்தா என் கைக்குள்ளேயே நுழையலைங்க. இந்த வருஷமும் யார்கிட்டயாவது தான் கொடுக்கணும். இப்படி தான் 3 வருஷமும் தட்டிகிட்டே போகுது.
அப்புறம் வச்சு வச்சு நான் என்னங்க பண்ணுறது, வேஸ்ட்டாக தானே ஆகும். ஆனால் என்னோடய ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, அப்படி கொடுக்கக்கூடாது, உனக்குன்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வர்றது, அப்புறம் போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறது, சேர மாட்டேங்குது. குங்குமம், அப்புறமா வந்து பழனி கயிறு வாங்கிட்டு வர சொன்னேன். ஐயப்பன் கோவில் கயிறு வந்து எல்லோரும் கட்டக்கூடாது, ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஐயப்பன் கோவிலில் வாங்கலை, பழனியில் போய் இறங்கி தான் வாங்கிட்டு வந்தாங்க. பழனியிலேருந்து குங்குமம், விபூதி மடித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த தடவை குங்குமம் பேக்கெட்டாகவே வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு பேக்கெட் 5 ரூபாயாம். நான் வந்து சொல்லிட்டேன், எதுக்கு இதை வேஸ்ட்டு பண்ணுறீங்க, ஏன்னா நாங்கள் கடை வச்சுருக்கனால கடையிலையும் விபூதி குங்குமம் கேட்குறாங்க, பேசாமல் இதை கடைக்கு போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக என்ன வேஸ்ட்டு பண்ணுறாங்க, விபூதி இது பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போடுறாங்க, அதை வந்து கொஞ்சமாக நம்ம மடித்து பேப்பர்லேயே கொடுக்கலான்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். இது வந்து மஞ்சளுங்க, மஞ்சள் கிழங்கு. இப்போல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த மஞ்சள் கிழங்கு நான் வந்து ஸ்கின் டாக்டர்கிட்ட போகும்போது உங்களுக்கு இந்த மாதிரி பரு இதெல்லாம் வர்றதுக்கு காரணமே மஞ்சள் கிழங்கு வந்து உரசி தேய்ச்சி குளிக்காதீங்க, மஞ்சள் யூஸ் பண்ணாதீங்க, அது கெமிக்கல் இப்போ முன்னாடி மாதிரி இல்லை, அதனால் அதை யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே என்னென்னா, இந்த மாதிரி எனக்கு தேய்ச்சி குளிக்கும் போது பெரிய பெரிய கட்டியாக முகத்தில் வந்து பரு வர ஆரம்பிச்சிருது. சும்மா நார்மலாக ஸ்கின்னுக்கு வந்து சோப் மட்டும் போடும்போது அந்த மாதிரிலாம் வரமாட்டேங்குது, ஏன்னா கெமிக்கல் ஆட் ஆகிருக்கு. அப்புறம் வந்து கயிறு ஒரு $5 மட்டும் தாங்க வாங்கிட்டு வந்தாங்க, வேறு எதுவும் அவ்வளோவா வாங்கலை. எல்லாமே ரேட்டு வந்து அதிகமாகிடுச்சு. நானும் சொல்லிகிட்டே போன வருஷம்லாம் நிறையா குழந்தைங்களுக்கு பொம்மை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அதெல்லாம் வேஸ்ட்டாக போகுது வேணான்ட்டேன். இதில் முக்கியமான விஷயம் பாருங்கள், தேங்காய், நெய் தேங்காய். இதில் நெய் அடைச்சி தாங்க தேங்காயில் கொண்டு போவாங்க. என்னோடய பையனோட தேங்காய் ஒன்று, அப்புறம் அவங்களோட தேங்காய், ரெண்டுமே நெய்யும் நல்லா இருந்துச்சா, தேங்காயும் நல்லா இருந்துச்சு. இதில் தான் நம்ம எப்படி விரதம் இருந்திருக்கிறதுன்னு தெரியுமாங்க. நெய் வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு, தேங்காய் எழுத நல்லா இல்லை அப்படின்னா நம்ம ஒழுங்காக விரதம் இருக்கலைன்னு அர்த்தமாக. இது எல்லாமே ரெண்டு பேருக்குமே இது வரைக்கும் நல்லா இருந்திருக்கு. அந்த ஐயப்பன் தான் அருள் புரியணும். அப்புறம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அவங்க என்னென்னா பாப்பாவை வந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன்னா டைம் ஆகிடுச்சு இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே. அதனால் பொங்க பானையை மட்டும் அடுப்பில் வச்சுட்டு எப்பயும் நீட்டாக மாக்கோலம்லாம் போட்டு மாவிலையெல்லாம் கட்டி வீடியோவே போடுவேன். இந்த வருஷம் வந்து டைம் ஆகிடுச்சு. இது தாங்க நெய் கொண்டு போன நெய் இந்த மாதிரி திரளாமல் இந்த மாதிரி கட்டியாக இருக்கணும். கொண்டு வந்து நேற்றே எடுத்துட்டாங்களா, அதனால் கொஞ்சம் லைட்டாக இலக ஆரம்பிச்சிச்சு. ஆனால் தேங்காய்க்குள்ளேருந்து ஓப்பன் பண்ணும்போது கட்டியாக இருக்கணுமா, நல்லா இருக்கும், நல்லா தான் இருந்திருக்கு. இது தம்பியோட நெய்யும் அப்புறமா அவங்களோட நெய்யும் இருந்தது. இதை வந்து என்ன அப்படின்னா, நம்ம பொங்கலில் வந்து நம்ம ஃபேமிலி மட்டும்தான் அந்த நெய்க்காயில் இருந்த நெய்யை எடுத்து, தேங்காயில் இருந்த நெய்யை எடுத்து யூஸ் பண்ணி சாப்பிடணுமா. வெளியில் கொடுக்கறதுக்கு வேறு நெய் தாங்க யூஸ் பண்ணணும். இது நம்ம வீட்டாளுக மட்டும்தான் இந்த இருமுடி காயில் இருந்த நெய்யை யூஸ் பண்ணணும். அடுத்ததாக வந்து இருமுடி பையில் இருந்தது தான் உலர் திராட்சை, முந்திரி, ஏலக்காய், இது எல்லாமே. ஏலக்காய் கொடுக்கல, முந்திரி. இது வந்து நான் உதயகிருஷ்ணா நெய் வாங்கியிருந்தேன். இது வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக இந்த நெய்யை வந்து யூஸ் பண்ணேன். எங்களுக்கு தனியாக பாதி பொங்கல் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வந்து வேறு நெய் தாங்க யூஸ் பண்ணேன். அதாவது இருமுடிங்கிறேன், தேங்காயில் இருந்ததுல அந்த நெய் தான் நாங்கள் வந்து ஃபேமிலி ஆளுக சாப்பிட்டோம். இது என்ன அப்படின்னா 3 வருஷமும் அந்த 3-4 வருஷமாகவே நானும் இந்த பொங்கல் வைக்கிறேன். ஒரு வருஷமாக கூட அந்த பொங்கல் கலரு வரமாட்டேங்குதுங்க எனக்கு. என்னென்னா ஒவ்வொரு வருஷமும் வெள்ளை வெள்ளேன்னு இது வாங்கிடுறாங்க, வெல்லம் வாங்கிடுறாங்க. அதனால் அந்த பொங்கலும் வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. இது வந்து தேங்காய், இது வீட்டில் இருந்த தேங்காய் தாங்க. இந்த இருமுடி காயில் இல்லை, இருந்த தேங்காய் இல்லை, இது வீட்டில் இருந்தது. அந்த தேங்காயை குளத்துல போய் விட்டுருவாங்க. குளத்துல போய் விட்டோன்னா கீழே கீழெல்லாம் தூக்கி போடக்கூடாதுங்க. அந்த தேங்காயை எப்போயுமே அப்படியே கொண்டு போய் குளத்துல, ஆற்றுலையோ கிணத்துலையோ குளத்துலையோ விட்டுறணும். இது வந்து எங்களுக்கு தனியாக எடுத்துகிட்டு நான் அந்த நெய் வந்து ஊற்றி ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் ஒரு விஷயங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, எனக்கு 10,000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருக்கீங்க. ஆனால் வீடியோ பார்க்குறது 50 பேர் 60 பேர் தான் பார்க்குறீங்க. அப்படியே 50 பேர் பார்த்தா கூட 5 லைக் தான் வருது. பார்க்குற யாருக்குமே ஒரு லைக் பண்ணணும்னு மனசு வரமாட்டேங்குது இல்லையா நண்பர்களே? ப்ளீஸ் நண்பர்களே, ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணீங்க அப்படின்னா தான் நிறையா பேருக்கு உறவுகளுக்கு போய் சேரும். ஒவ்வொரு லைக்கும் தான் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் அண்ட் மோட்டிவேஷனாக இருக்கும் நண்பர்களே. எவ்வளவோ கஷ்டப்பட்டு எவ்வளவோ வேலைகளும் பார்த்து இந்த வீடியோவும் போட்டு ஏதாவது ஒன்று சாதிக்க மாட்டோமான்னு நினைக்கிறோம். அதுக்காக தான். ஆனால் யூடியூப்பில் சாதிக்கிறது அப்படின்றது பெரிய விஷயங்க. இப்போ நிறையா யூடியூப்பில் ரூல்ஸ் வந்துச்சு. இது 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு காலையிலே வந்து சாதம் வச்சு வெண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சு அப்பளம் செஞ்சுருந்தேங்க. ஏன்னா இந்த வேலை செஞ்சோம்னா குழந்தைங்களுக்கு சமைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு காலையில எழுந்திரிச்சு செஞ்சுட்டேன். இதில் என்ன கொடுமை அப்படின்னா, பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு விட்டுட்டு 10 மணிக்கு வந்தாங்க. வரும்போது ஸ்கூல்லேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, தம்பியும் ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லை இப்போ தான் கோவில்லேருந்து வந்திருக்கான், ஒரே டயர்டாக இருக்குமே மேம் அப்படின்னு. இல்லை நீங்கள் ஆனுவல் டேயில் சேர்த்துருக்கீங்க, இன்னும் 2 நாள் மட்டும்தான் இருக்குது ப்ராக்டிஸு, அப்புறம் வந்து பொங்கல் ஹாலிடேஸ் விட்டுருவாங்க, அப்புறம் நாங்கள் சேர்க்க மாட்டோம், நீங்கள் இன்றைக்கி கண்டிப்பாக அனுப்பி வைங்க, அவன் படிக்கலாம் மாட்டான், சும்மா ஒரு 2 டைம் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரே அழுக அவனுக்கு, நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், உடம்புலாம் ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு.
ஸ்கூல்ல வர சொல்றாங்க.
ஏன்னா மலையெல்லாம் ஏறி போய் வந்திருப்பாங்களா, ஒரு 3 நாள் ட்ராவல், அது வந்து ஒரு மாதிரியாக உடம்பு டயர்டாக தான்
செல்வமாக.
2 மாதம் என்ன தூக்க போட போறேன்.
இருக்க செய்யும். ஆனால் ஒரே அழுகை இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரொம்ப
சூப்பெல்லாம் தூசியா இருக்கு.
2 மாதம் என்ன தூக்க போட போறேன்.
கம்பல் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டோம். 11 மணி ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கும் வந்து மிஸ்ஸுங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து பிரசாதம்லாம் வந்து வச்சுட்டேன்.
இல்லை என்னங்க பாத்துக்க. சரிம்மா. நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை.
பஞ்சாமிர்தம், அடுத்ததாக சிப்ஸு, அந்த கற்கண்டு, பொங்கல் எல்லாமே குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் பண்ணுற லைக் தான் எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷன்.